Praise God. மறுபடியும் உங்களை இந்த நாள்ல சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது. நம்முடைய பலன் அவரை சார்ந்து இருக்கிறபடியினாலே நாம் ஒருபோதும் பலனற்றவர்களாக இருக்க முடியாது, சந்தோஷம் அற்றவர்களாக இருக்க முடியாது, கவலை உடையவர்களாக இருக்க முடியாது, தோல்வி உள்ளவர்களாக இருக்க முடியாது. எந்த விதத்திலும் நாம் தோற்று போக முடியாது. ஹல்லேலூயா. நாம் அவரை சார்ந்திருக்கும் போது, அவரை சார்ந்திருப்போம் என்றால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், ஜெயம் நிச்சயம். அவரை சார்ந்திருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதத்திலும் எல்லாவற்றிலும் நாம் முற்றும் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அவருடைய பிள்ளையாக இருந்தாலும் நாம் அவரை சார்ந்திருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. நான் அவருடைய பிள்ளை, நான் எப்படி வேணா இருந்துக்கலாம், என்ன வேணா செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் இருந்தோம் என்றால் நாம் ஜெயத்தை காண முடியாது. ஜெயத்தை கண்டாலும் அதை நாம் நிலைத்து நிற்க முடியாது. ஜெயத்தை நாம் அனுபவித்தாலும் அதிலே நிறைவான மகிழ்ச்சி நமக்கு உண்டாயிருக்காது. ஹல்லேலூயா. அவரோடு இசைந்திருக்கும்படியாகத்தான் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எந்த விதத்திலும் எந்த துறையிலும் எந்த விதமான வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் நாம் முழுமையான வெற்றியை கண்டு முழுமையான பலனை அனுபவிக்க வேண்டும் என்றால் அவரோடு இசைந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் சிறிய விஷயத்துல கூட நாம் மனசோர்வடைய மாட்டோம். மாறாக அவரை சார்ந்திருக்கிறபடியினாலே சிறிய நன்மை கூட நம்முடைய கண்களிலே பெரிய காரியமாக தெரியும். நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருப்போம். எப்பொழுதும் நன்றி உள்ள உணர்வுடைய பிள்ளைகளாக இருப்போம். ஹல்லேலூயா. Glory to God. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறபடினாலே நமக்கு விரோதமாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எஸ், தேவன் நம் பட்சத்திலே இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு விரோதமாக அல்ல. கர்த்தர் நம் சார்பிலே இருக்கும்போது நமக்கு எப்பொழுதும் ஜெயம் மாத்திரமே உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. மெய்யாகவே நம்புவோம் என்றால் நாம் அனைவரும் செழிப்பாக இருப்போம், செழித்து இருப்போம். அது எதுவும் வெறும் வாக்கியம் அல்ல, அது ஏதோ நல்லா இருக்கிற ஒரு கோட் கிடையாது, அது ஏதோ செவத்துல மாற்ற ஒரு வசனம் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு இல்ல. மெய்யாகவே அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லியிருக்கிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போகலாம், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒளிந்து போகாது என்று சொல்லுகிறார். ஆகவே மெய்யாகவே அது சொல்லப்பட்ட வார்த்தை அது நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. நாம் கர்த்தரை நம்புவோம் என்றால் நாம் செழித்து இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவர்கள் நாம் எப்பொழுதும் செழித்து கொண்டேதான் இருப்போம். எப்படி செழித்துக் கொண்டிருப்போம் என்றால், நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் நாம் செழிப்பாக இருப்போம். எஸ், எதிலையும் குறைவின்றி நாம் இருக்க மாட்டோம். மாறாக எல்லா விதத்திலும் எல்லா பகுதிகளிலும் நாம் செழித்து கொண்டே இருப்போம். ஒருவேளை நாம் ஒரு பகுதியிலே குறைந்திருக்கலாம், இன்னொரு பகுதியிலே செழித்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை சார்ந்திருக்கிறபடியினாலே அவருடைய தயவு, அவருடைய வார்த்தை, அவருடைய கிருபை, அவருடைய ஜீவன், அவருடைய ஆற்றல் மற்ற எல்லா பகுதிகளுக்கும் சென்று அது முழுமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Lord. Thank you Jesus. Yes, இந்த நாளும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்வோம். கர்த்தருடைய வார்த்தை நம்ம ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் மனிதனுடைய வார்த்தை ஒரு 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 ஓரளவுக்குத்தான் நம்மளை கட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தையோ நம்மை முழுமையுமாக உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை ஜீவனுள்ளதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை நம்முடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தையும் ஔஷதும் மருந்தாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு பலனாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த நேரத்துல ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்குள்ளாக நாங்கள் கடந்து போகிறோம். உம்முடைய வார்த்தையை குறித்து நாங்கள் கேட்கும் போதும் தியானிக்கும் போதும் அதை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்களுக்குள்ள இருக்கிற பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு நீங்க கொண்டு வாங்க. எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுங்க. தேவ ஆவியானவர் நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க. எங்களை நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை வழிநடத்தி இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஆண்டவரை நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு பார்க்க போற வசனம் அதேதான். சங்கீதம் 20:11, சாரி 20:7. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். இதுல இந்த சங்கீதம் 7வது வசனத்தை நாம் படிக்கும்போது ஏதோ ஒரு வார் ஜோன்ல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது போல நமக்கு தெரியுது இந்த ஒரு வசனத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது. ஆனா முழு அதிகாரத்தை படித்தோம் என்றால் நமக்கு காரியம் இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்ளும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில அநேக வேளைகளை பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு போர்க்களம் போல நமக்கு தோன்றுகிறது.
அது ஏனென்றால் நம்மளுடைய மனது அது ஒரு போர்க்களம் நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. அவ்வப்போது நமக்கு தாக்குதல் எங்க உண்டாகிறது என்றால் ஆவியிலேயோ சரீரத்திலேயோ அல்ல, மனது. ஏனென்றால் மனதிலே அநேக விதமான எண்ணங்கள் நமக்கு தோன்றுகிறது, நம்மளை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அநேக information, most of the information we are getting from this world. அது ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து இந்த இன்ஃபர்மேஷன் காரியங்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், அதை நம்மளுடைய வசனத்திலிருந்து அந்த இன்ஃபர்மேஷனாக, அது வெறும் இன்ஃபர்மேஷனாக இல்லாமல் அது ஒரு ஜீவனை நமக்கு தரக்கூடியதாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், நாம் ஆவியிலிருந்து ஆளக்கூடியவர்களாக இருப்போம், மாறாக மனதிலிருந்து ஆளக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம். சோ வெறும் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் போது என்னன்னா, மைண்ட் வந்து ஒரு பேட்டில் ஃபீல்டு போல இருக்கும். ஆகவே இந்த வேத வசனங்களை எடுத்து நாம் ஆராய்ந்து அதில் தியானிக்கும் பொழுது நம்மளுடைய மனது நம்மளுடைய சத்தத்திற்கு பதிலாக, உலகத்தின் சத்தத்திற்கு பதிலாக தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் என்றால் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து அதை புரிந்து நாம் இருக்கும் பொழுது எப்படியாக இருப்போம் என்றால், அது புது சிருஷ்டி போலவே நாம் செயல்பட ஆரம்பிப்போம். சோ இந்த வசனத்துக்கும் அதுக்கு என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் நமக்கு தெளிவு உண்டாக வேண்டும். ஏன்னா சிலர் தங்களுடைய ரதங்களையும் சிலர் குதிரைகளை மேன்மை பாராட்டுகிறார்கள் என்றால், அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராஜாவை டிபெண்ட் பண்ணி ஜனங்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, ராஜா தன்னுடைய ஜனங்களை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வப்போது ராஜா ஒரு பெரிய ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, ராஜாக்கு யாரு நம்ம சோல்ஜரோ மற்ற அந்த என்ன சொல்றது மற்ற அதிகாரிகள் இல்லை என்றால் ராஜாவினுடைய ஆளுகையானது தள்ளப்பட்டு மற்றவருடைய ராஜாவின் கையிலே இரையாக மாற்றப்படும். இரையாக மாற்றப்படும்னா அவங்ககிட்ட தோத்து போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. எனிவே இன்டர் கனெக்டடாக தான் இருந்தது. அப்போ ராஜாவும் சரி, ஜனங்களும் சரி, போர் வீரர்களும் சரி, எதை குறித்து மேன்மை பாராட்டினார்கள் என்றால் ரதங்களை குறித்தும் அவருடைய குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன் அப்படின்னா, அந்த குதிரையும் ரதமும் அவர்களிடத்துல திறமையாக இருக்கும் என்றால், திறமையாக ஆளக்கூடிய ஜனங்கள் இருப்பார்கள் என்றால், சரியான விதத்துல ரதங்கள் இருந்தாலும், சரியான குதிரைகள், வல்லமையான குதிரைகள் இருந்தாலும், அதை திறமையாக ஆளக்கூடியவர்களாக இருந்தால் மாத்திரமே தான் அவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஒவ்வொரு ராஜாக்களும் ஒவ்வொரு தேசமும் தங்களுடைய ரதங்களை குறித்தும் தங்களுடைய குதிரைகளை குறித்தும் குதிரையை ஆளக்கூடிய குதிரையை கையாளக்கூடிய போர் வீரர்களை குறித்தும் மேன்மை மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட ரதம் இல்ல, குதிரை இல்ல அப்படிலாம் கிடையாது. ரதமும் இருந்தது, குதிரையும் இருந்தது, குதிரை இல்லாத நாட்களும் இருந்தது, ரதங்கள் இல்லாத நாட்களாக இருந்தது. எல்லாவற்றிலும் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு போர் வீரர்கள் கூட கிடையாது, போர் வீரர்களுக்கான ட்ரைனிங் கூட அவங்களுக்கு கிடையாது. ஆனாலும் அவர்களை போர்களை ஜெயிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எல்லா ராஜாக்களையும் ஜெயித்து இடங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் இவர்களுடைய ராஜா யாராக தங்களுடைய ராஜாவாக தெரிந்து கொண்டிருந்தார்கள் என்றால், கர்த்தராகிய தேவனை ராஜாவாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் இவர்களுக்காக யுத்தம் செய்யக்கூடியவராக இருந்தார். ஆகவே இந்த ராஜாதிராஜன் வந்து மனிதர்களை டிபெண்ட் பண்ணி அவர் வெற்றி பெறக்கூடியவராக அல்ல. அவர் தாமே போதும், அவருடைய ஒரு தூதன் போதும், சகலவற்றையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை கொண்ட தூதர்களாக இருக்கிறார்கள். அவருடைய ஒரு வார்த்தையினாலே சகல ராஜாக்களும் அவருக்கு அடிபணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர் ராஜாதி ராஜர், கர்த்தாதி கர்த்தர், இவர் யெகோவா நிசி அப்படியாக எல்லாம் போற்றப்படக்கூடியவராக இருந்தார். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவனுடைய கர்த்தருடைய எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். என்ன அப்படின்னா, எங்களுடைய தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அப்படின்னா, அவருடைய நாமம் எல்லா நாமத்தை காட்டிலும் ஒரு மேலான நாமமாக இருந்தது. எல்லா தேவைகளை காட்டிலும் அது மேலான நாமமாக இருந்தது. எல்லா பண தேவைகளை காட்டிலும், எல்லா சண்டைகளை காட்டிலும், போர் வீரர்களை காட்டிலும், இன்னைக்கு வந்து ஒரு நாட்டினுடைய ஒரு பொருளாதாரத்தை வைத்து நாட்டினுடைய வளத்தை வந்து மேன்மையா சொல்லுவாங்க. ஒரு நாட்டினுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய மிலிட்டரி போர்ஸை வச்சு தங்களுடைய நாட்டை மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ இது சம்வேர் என்ன something they have to depend something greatest achievement and from there they are boasting themselves. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா, ரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, குதிரை இல்லைனாலும் பரவாயில்ல, போர் வீரர்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, சொல்லக்கூடியதான பெரிய ஆற்றல் கொண்ட ஒரு பெரிய ஒரு செய்கை செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, செய்தாலும் பரவாயில்ல, ஆனால் இது எல்லாவற்றிலும் அவர்கள் தேவனுடைய நாமத்தை மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அங்கே இருந்துதான் சப்ளையே வருகிறது, அங்கிருந்துதான் ஜெயம் வருகிறது, அங்கிருந்துதான் விடுதலை வருகிறது, அங்கிருந்துதான் செழிப்பு வருகிறது, தேவனிடத்திலிருந்துதான் வல்லமை வருகிறது, தேவனிடத்திலிருந்துதான் செழிப்பு வருகிறது, தேவனிடத்திலிருந்துதான் எல்லா ஆசீர்வாதங்களும் வருகிறது, தேவனிடத்திலிருந்துதான் பாதுகாப்பு வருகிறது என்பதை தேவனுடைய பிள்ளைகள் அறிந்திருந்தார்கள். From the beginning onwards, they know very clearly நம்முடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் எங்கிருந்து வருகிறது என்றால் எந்த மனிதனிடத்திலும் இல்லை, தேவனிடத்திலிருந்தே வருகிறது. தயவு உடையவர்களாக இருக்கிறோம் என்பதை தெளிவாக இருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் இவ்வளவு ஒரு போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்கள் சொல்கிறார்கள். என்னவென்றால், சில ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், சில தங்களுடைய குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்களோ தேவனுடைய கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஏன்னா அவருடைய நாமம் அதிசயமானது, அவருடைய நாமம் வல்லமை உடையது, அவருடைய நாமம் அதிசயமானது. எஸ், அதை நம்ம வாழ்க்கையிலே நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறோம். அது எப்படியாக பயன்படுத்த முடியும் என்றால் அவருடைய பிள்ளையாக இருந்தால் மாத்திரம்தான் அதை பயன்படுத்த முடியும். நீங்களும் நானும் அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை கொண்டு ஆசீர்வாதங்களை கட்ட அவளுக்கு விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை கொண்டு சாபத்தை கட்டுகிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, உங்களுக்காக இந்த சங்கீதம் 20வது அதிகாரத்துல இருந்து 9 வசனங்களை நான் படிக்கிறேன். அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்க கேளுங்க. நீங்களும் உங்களுடைய டிவோஷன் டைம்ல உங்களுடைய நேரங்கள்ல நேரம் ஒதுக்கி இந்த 20வது சங்கீதத்தை எடுத்து படிங்க. மிகவும் it will be a blessing for you, for your family, for your generation, for your nation. Hallelujah. 20வது சங்கீதம் ராகா தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதலை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நின்றோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. இங்க சொல்லப்படுகிற ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம தொடர்ந்து இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரேயர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மறுபடியும் மறுபடியும் இதுல வருகிறது. அதுக்கப்புறம் பிரேயர் ஆன்சர் ஆகுறத பத்தி இங்க சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய நாமம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த நாமம் உச்சரிக்கப்படுவதாக அப்படின்றது சொல்றது. அதாவது ஒரு பிரேயர்ல அவர் நேம நம்ம சொல்லுகிறோம், நம்ம அந்த ஜெபத்தை அவர் கேட்கிறாரு, அந்த ஜெபத்தை நமக்கு பதில் தருகிறாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய எதிராளிகள் முறியடிக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா, நீங்கள் செலுத்தும் காணிக்கை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. என்னன்னா, நாம் செலுத்துகிற காணிக்கை எல்லாம் அவர் என்ன பண்ணுகிறாராம், நினைக்கிறாராமாம். பாருங்க, நாம் செய்கிறதான ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நினைக்கிறார், அதை கணக்கெடுத்து வைக்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் கணக்கெடுத்து வைக்கிறார் அப்படின்னும் போது ஏதோ நம்ம போடுற அமௌண்ட் பேங்க்ல எவ்வளவு கணக்கெடுத்து வைக்கிறாங்க அப்படி அல்ல. He sees our heart. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நம்ம எந்த விதத்துல நாம் தேவனுக்கு கொடுக்கிறோம், எப்படியாக நாம் ஜெபிக்கிறோம், எப்படியாக தேவனுடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறோம். It all matters of your heart, how you உங்களுடைய இருதயத்தை எவ்வாறாக நீங்க வந்து போஸ்டர் பண்ணிருக்கிறீங்க, உங்களுடைய இருதயத்தை எவ்வாறாக தேவனுக்கு நேராக நீங்க திருப்பி இருக்கிறீங்க, எவ்வாறாக உங்களுடைய இருதயத்தை தேவனுக்கென்று நீங்கள் ஆயத்தம் பண்ணி அவருக்கு இடம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை இதுல ஒரு தெளிவு உண்டாகுது. ஏதோ பயத்துக்காக, தேவைக்காக, எதிராளிகள் நம்மளை வந்து கொன்றுவாங்கன்றதுக்காக, எதிராளிகள் நம்மளை வந்து ஏதாவது செய்திருவாங்கன்றது ஒரு பயத்துல, ஒரு தேவை நிமித்தமாக நாம் தேவனிடத்துல போகிறோமா? ஒரு பயத்து நிமித்தமாக காணிக்கை நாம் கொடுக்கிறோமா? ஏதோ நமக்கு வந்து தீங்கு வந்துரும், நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும், வீண் செலவு வந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம காணிக்கையை கொடுக்குறோமா? இல்ல ஏனோதானோ நம்ம பேருக்கு நம்ம பண்றோமா? சோ இத நிறைய விஷயங்கள் என்ன ஒன்று அப்படின்னா, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டவையாக இருக்கு என்பதை நாம் இதுல காணக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தவனை வந்து ஒரு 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 எதிர்நாட்டு ஒரு இராணுவமே இருக்குது, அதுகிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்ல போகும்போது எதுவுமே இல்லாம சண்டை போடு அப்படின்னு போய் அனுப்பி விட்டா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவன் மரணம் அடைவான், அதுல எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. ஆனால் ஆண்டவரை நம்பி ஆண்டவருடைய ஸ்ட்ராட்டஜி, ஆண்டவர் சொல்கிற சத்தத்தை கேட்டு நம்ம செயல்படும் போது அது எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள நாடாக இருந்தாலும் சரி, அது வம்புக்குனே நம்ம கிட்ட வந்து மோதுக்கிறதாக இருந்தாலும் சரி, நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து நம்ம முன்னேறாதபடிக்கு தடை பண்றதுக்கான நிறைய விஷயங்கள் செய்தாலும் சரி, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவரை நம்பி சார்ந்து இருக்கிறதான மனுஷனானவன் என்ன பண்ணுவான்? கண்டிப்பாக அவன் ஜெயிப்பான். ஏனென்றால் அவன் மாத்திரம் அங்க போவதில்லை, தேவன் அவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், எங்களை கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. ஹல்லேலூயா. இது வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் தேவன் நேசிக்கிறார். அதுல வந்து எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை பெய்ய செய்கிறார்.
என்ன நிலவு, சூரியனும் நிலவையும் அவர்களுக்காக உதிக்க செய்கிறார். அதுல எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. எல்லாரும் சமாதானத்தோடு இருக்கும்படியாக தான் தேவன் விரும்புகிறார். யாரும் யாரோடு கூட போர் எழுப்பும்படியாகவோ இல்ல விரோதம் பண்ணுவாகவோ வாக்குவாதம் பண்ணும்படியாக அவருக்கு விருப்பமும் கிடையாது. சமாதானத்தோடு சந்தோஷமாக வாழும்படியாக தான் விருப்பப்படுகிறார். ஆனால் தேவனை சார்ந்திருக்கிறதான ஜனங்கள் அப்படி இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் விழுந்து போவார்கள். என்ன விஷயம் அப்படின்னா, தேவனை சார்ந்திருக்கிற ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்கிறார்கள். தேவனை சார்ந்தில்லாதவர்கள் தான் என்ன பண்றாங்க, அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது என்று நினைத்து காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவங்களுடைய வெறுப்பாக இருக்கலாம், அவங்களுடைய ஈகோவாக இருக்கலாம், அவங்களுடைய கசப்பாக இருக்கலாம். அதனால முறிந்து போவது யார் அப்படின்னா, அவங்கள தாங்களே என்ன சொல்றது தெரியுமா, அவங்க வெட்டின குழியிலே அவர்கள் விழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது வந்து கடவுள் செஞ்சாரு, கடவுள் வந்து தண்டிச்சாரு அப்படின்னு இல்லை. You want people to perish, but you don't know you are preparing your own graveyard for you. So விஷயம் என்ன அப்படின்னா, பெட்டர் ஒப்புரவாகிறது நல்லது. ஒப்புரவாகலையா நம்ம எதுவும் பண்ண முடியாது. As a child of God, we can pray for them to repent. To see the goodness of God leads to them to the repentance. Hallelujah. So இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இருதயம், we need to posture our heart அப்படின்னும் போது என்னன்னா, நம்மளுடைய இருதயம் தேவனுக்கு நேராக எப்பொழுதும் திரும்பி இருக்கும்படியாக நாம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா, டிஷ் கனெக்ஷன், டிஷ் டிவியா, டிஷ்ஷோட கனெக்ஷனாக இருக்கட்டும், ஈவன் ஃபோன் கனெக்ஷன்னா ஃபோனுடைய டவர் கனெக்ஷனாக இருக்கட்டும், அந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து நமக்கு சிக்னல் வருது அப்படின்னா அந்த சிக்னல்ல நம்ம கரெக்டா இது பண்ணும்போது we can download the things, upload the things, we can talk properly. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா the channel we are getting properly will come to the display in the TV. பாருங்க, அதுல அதுக்கு அந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாக இருக்கிறது. பாருங்க, ஒரு டவர் ஒரு இடத்துல வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டவரை திருப்ப மாட்டாங்க, சரிங்களா? டவருக்கு நேராக நம்ம தான் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது, அதனுடைய ஃப்ரீக்வன்சிக்கு. சோ தேவன் மாறாதவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். He gives everyone to the same level of thing. எந்த அளவுக்கு நம்ம கிட்ட நெருங்க நெருங்க போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம we can get the frequency very clearly and properly. அதனால நம்மளுடைய லைஃப்ல சில விஷயங்கள் நடக்காம இருக்கிறது, சில விஷயங்கள் நம்ம பார்க்காம இருக்கிறோம், சில விஷயங்கள் வந்து நம்ம இடத்துல வெளிப்படாம இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் we need to change the frequency in each and every area of our life.
அதைத்தான் சொல்றேன், நம்மளுடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக எப்பொழுதும் திருப்பிக் கொண்டு நன்றி உள்ள ஒரு இருதயமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சோ இந்த நன்றி உள்ள ஒரு இருதயமாக இருக்கும் பொழுது என்ன நமக்கு உண்டாகிற நன்மைகள் பார்த்தீர்கள் என்றால், தேவன் சொன்ன ஒவ்வொன்றையும் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவன் வாக்கு பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் காணக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, we need to take a bold step of action that He is the only source in my life, no matter what. I lift my hands to my Father, not to the men. I will lift my hands to my Father. எந்த மனுஷனிடத்திலிருந்து நான் ஒத்தாசை பெற்றுக்கொள்ள மாட்டேன், தேவனிடத்திலிருந்து மாத்திரம் நான் ஒத்தாசை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருப்பேன் என்று சொல்லி ரெண்டு கரங்களையும் அவருக்கு நேராக நாம் தூக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. Hallelujah, hallelujah. Thank you, Lord. ஆபிரகாம வந்து கேக்குறாங்க, ராஜா கேக்குறாரு, நீ தங்கம் பொண்ணு வெள்ளி எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ, ஜனங்களை எனக்கு கொடுத்துரு அப்படின்னாங்க. அப்ப சொல்லுவா, அப்படி உன்னால நான் பெரிய ஆளானு சொல்லி அது சொல்லக்கூடாது, உன் பாதரட்சின் வார கூட நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், வாங்க மாட்டேன். You take everything, I'll take my people அப்படின்னு சொல்லுவா அப்படி. So he said, I lift my hands to my heavenly God. Same today for us also. Do not put your trust on the chariots. Do not put your trust on the horse. Put your trust in the name of the Lord. Hallelujah. You can see the chariot and horses will add to your family, and it will not be affected by any mean of anything in this world. It will be protected and it will be provided, and God will promoting you to the nations. Hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா. Hallelujah. We bless you அப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி அப்பா. Hallelujah, hallelujah. இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில கூட எங்களோட கூட இந்த வார்த்தை நீர் பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள தேவ நீர் அப்பா, வாக்கு பண்ணினீரே, வாக்கு மாறா நல்ல தேவனே. இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் வல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். எந்த ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். உந்தன் ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஆவியே நீர் பெரியவர், ஆவியே நீர் வல்லவர், ஆவியே நீர் பரிசுத்தர், ஆவியே நீர் நல்லவர். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அதிகமாக ஆழமாக அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. Let this word be encouraging us, equipping us and overcome each and every situation, Father. உங்களுடைய தகன பலிகளையும் காணிக்கைகளையும் அங்கீகரிக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறதற்காக நன்றி, நன்றி அப்பா. எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் எங்களுக்கு நிறைவேற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீ ராஜாதி ராஜாவாகவும் கர்த்தாதி கர்த்தராகவும் எங்கள் வாழ்க்கையில இருக்கிறீர். சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ கர்த்தருடைய தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். We bless you, Lord. We bless you. We will posture our heart. We turn our heart towards to you, Lord, always, and be grateful and thankful. Be gratitude to you, Father. Be grateful to you, Father. In Jesus' name we pray. Amen. Amen. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபத்துல உட்காருங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Yes, that is the greatest thing. நம்ம செய்கிற ஒரு விஷயம், இந்த விஷயம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய தலைமுறைக்கும் நம்முடைய தேசத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்றால், அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை தியானித்து அவருடைய வார்த்தையை உட்கொள்வது. Yes, no matter what, நாட்கள் தவறினாலும் பரவாயில்லை, எந்த பாவத்துல விழுந்தாலும் பரவாயில்லை, get back to his presence no matter what. அவருடைய கை, அவருடைய கரம் குறுகுவதில்லை. It's not shortened to save us, to protect us, to help us, to equip us, to edify us, to exalt us. His hand is hand of loving hand. உங்களை அடிப்பதற்காக கரத்தை அவர் நீட்டுகிறவர் அல்ல, உங்களை பிடித்து தூக்குகிறவராக இருக்கிறார், உங்களை பிடித்து உயர்த்துகிறவராக இருக்கிறார் நம்முடைய தேவனாகிய பிதா. அது இயேசு செய்தார். பேதுரு தண்ணியில மூழ்கும் போது, டேய் போடா, சொன்ன பேச்ச கேட்டியா, அங்க ஏன் பார்த்த, அங்க ஏன் உன் கண்ணு போச்சு அப்படின்னு சொல்லி விடல, கையை பிடிச்சு தூக்கி எடுத்தார் தண்ணிக்குள்ள மூழ்கும் போது. No matter what, even if you started your journey, you may be sinking down to the water because of seeing something and distraction by something and doing something against the word of God. No matter what, His hand is always there to help you. நம்புங்க, அப்பா நல்லவர், நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்வதில் சோர்ந்து போவது கிடையாது. Just reach out your hands to help. He will help you and he will exalt you. Humble yourself. He will exalt you. Amen. Amen. God bless you. மறுபடியும் சந்திக்கலாம். God bless you.